செல்லோ டேப் வச்சு டபுள் சைட் டேப் வச்சு ஒட்டியிருக்கிறேன். 45 டிகிரியில் இந்த பக்கம் 2 குண்டூசி குத்திருக்கிறேன். இந்த குண்டூசியை இந்த வழியாக பார்த்து அந்த 2 குண்டூசிக்கு நேராக என்ன பண்ணியிருக்கிறேன், இந்த பக்கம் 2 குண்டூசி கொடுத்துருக்கேன். இப்போ இந்த வழியாக பார்த்தீங்கன்னா இந்த 4 குண்டூசியும் ஒரே நேர்கோட்டில் தெரியறத பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா 4 குண்டூசியும் ஒரே நேர்கோட்டில் இருக்கு. இப்போ இங்கே பக்கமும் என்ன பண்ணலாம், இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 4 குண்டூசியும் ஒரே நேர்கோட்டில் தெரியும். அதுதான் படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும். படுகதிர் படுகோணம், இது எதிரொலிப்பு கதிர் எதிரொலிப்பு கோணம். இப்போ இந்த கோடு பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி வழியாக ஸ்ட்ரெயிட்டாக போகிற மாதிரி தெரியும் இந்த கோடு. இந்த மாதிரி இந்த கோடு பார்த்தீங்கன்னா கண்ணாடி வழியாக ஸ்ட்ரெயிட்டாக போகிற மாதிரி தெரியும். அதான் படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் சமம்.